Hi friends, இன்றைக்கி நம்ம கிச்சனில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச Teakadaivengayabonda எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது வெளியே கிறிஸ்பியாக உள்ள சாஃப்டாக டீ கூட சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். குயிக்காகவும் பண்ணிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
8 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா சதைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சதைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சதைச்சி நம்ம போடும்போது இதோட ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு கொத்து கருவேப்பிலையை பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி 3 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். அதையும் பொடியாக கட் பண்ணிக்கோங்க. எவ்வளோ பொடியாக கட் பண்ண முடியுமோ அவ்வளோ பொடியாக கட் பண்ணிக்கோங்க.
நான் இன்றைக்கி 3 மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கேன். எல்லாத்தையும் ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. வெங்காயத்தை இந்த மாதிரி உள்டாவாக வச்சுட்டு ஸ்லைஸாக கட் பண்ணிங்கன்னா ரொம்ப மெல்லிஸாக கட் பண்ணலாம். கட் பண்ணதுக்கு ஈஸியாகவும் இருக்கும்.
வெங்காயத்தை ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிட்டு நல்லா உதுத்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் கட் பண்ணி வச்சுருக்கிற கருவேப்பிலை, பச்சை மிளகாய், சதைச்சி வச்சுருக்கிற பூண்டு, பெருஞ்சீரகம், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள்,
6 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, அது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு
நல்லா ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த வெங்காயத்துலேயும் தண்ணி வரும், அதனால் ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மாவு தேவைப்பட்டுன்னா அப்புறம் சேர்த்துக்கோங்க. தண்ணி ஃபஸ்ட்டே சேர்த்துறாதீங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
நல்லா அழுத்தி இந்த மாதிரி பிசைஞ்சுக்கோங்க.
ரொம்ப இலக்கமாக பிசைஞ்சிடாதீங்க, அப்புறம் எண்ணெய் குடிக்கும். ரொம்ப டைட்டாக பிசைஞ்சிங்கன்னா உள்ளே வேகாது. அதுக்கேற்ற மாதிரி பிசைஞ்சிக்கோங்க.
கொஞ்சமாக கையில் மாவு எடுத்துட்டு ரொம்ப அழுத்தி பிடிக்கணும்னு வேண்டாம், இந்த மாதிரி ஷேப் பண்ணிக்கோங்க.
எண்ணெய் சூடானதும் போண்டாவை ஒவ்வொன்றா போட்டு எடுத்துருங்க. Bonda முங்குற அளவுக்கு எண்ணெய் இருக்கும்படி பார்த்துக்கோங்க. ஃப்ளேமை மீடியமில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணிங்கன்னா சீக்கிரமாக கரிஞ்சு போயிடும். லோ ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணிங்கன்னா எண்ணெய் அதிகமாக குடிக்கும். அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஒரு பக்கம் ஃப்ரை ஆனதும் அடுத்த பக்கம் மாற்றி போட்டுக்கோங்க. Bonda ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துட்டு தனியாக எடுத்துடலாம். நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.